ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஐயா, ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி கடைசி வரைக்கும் கூட்டிட்டு இருப்பான். ஒரு சில வீட்டுல கல்யாணம் பிச்சுக்குவாங்க. ஆனா இவங்க அண்ணன் தம்பி எல்லாமே ஃபுல்லாக ஜாலியாக கூடிதான் இருக்காங்க. அதெல்லாம் முயற்சி தரும் மூன்றாம் பாவம் சொல்லி பேச வந்திருக்கிறார் ஐயா அவர்கள். ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டி பேசுங்க. அட்டி விட்டு கடல் கடல் மாதிரி.
இந்த இருபத்தி ரெண்டாவது
ஆ,
இந்த இருபத்தி ரெண்டாவது கூட்டத்துக்கு எனக்கு பேச கொடுத்த தலைப்பு முன்னேற்றம் தரும் மூணாம் பாவம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், எனக்கு வாஸ்து கற்றுக் கொடுத்த தங்கவேல் ஐயா அவர்களுக்கும், மற்றும் நம் இங்கு உள்ள ஜோதிட சொந்தங்களுக்கு என் பணிவான வணக்கம். அப்ப மூணாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு வந்து மூணு ஆறு இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு எதுவும் இல்லை. மூணாம் இடம் தான் வீரியம், ஆறாம் இடம் தான் வெற்றி. இந்த மூணாறு இருந்தாலும் ஒரு எங்க போனாலும் ஜெயிச்சுக்கலாம், சண்டையிலையும் ஜெயிச்சுக்கலாம், கல்யாணம் பண்ணாலும் ஜெயிச்சுக்கலாம். வண்டி ஒரு ஒருத்தன் பஸ் பஸ் ஓடுறான்னாக்கா அவனுக்கு ரூட் கரெக்டாக தெரிஞ்சாதான் அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். அப்ப மூணாம் இடம் தான் வந்து சின்ன ஆசை, ஒன்பதாம் இடம் தான் பேராசை, பதினொன்றாம் இடம் தான் மறைமுக ஆசை. இந்த முன்ன போய் தொடர்றது மூணாம் இடம், ஒன்பதாம் இடம் வந்து போய் கட்டி பிடிக்கிறது, பதினொன்றாம் இடம் போய் போய் அனுபவிக்கிறது. அப்ப இந்த மூணு ஒன்பது வந்து பலமா இருந்தாவே ஆசைகள் நிறைவேறும் ஒரு ஜாதகத்துல. அப்ப மூணு மூணு ஒன்பது பலமா இருந்துச்சானா அந்த ஜாதகம் வந்து ஆணா இருந்தாலும் பொண்ணை எதிர்ப்பு போடுவான், பொண்ணா இருந்தாலும் ஆணை எதிர்ப்பு போடுவான். இது விதி. அப்ப மூணாம் மாத லக்கணத்தில் இருந்தால் அப்ப தம்பி விடான் படைக்கெஞ்சான்னு சொல்லுவான். எனக்கு தம்பியே இல்லா, நானே தான் தம்பி, நானே தான் அண்ணன். அப்ப எல்லாமே இவங்கிட்டே இருக்கும். அப்ப முயற்சி இருக்கும். அதாவது மூணாம் இடம் தான் முயற்சி, மூணாம் இடம் தான் வருமானம் ஆச்சுங்களா. ரெண்டு மூணு ஒரு மனிதனுக்கு ரெண்டாம் இடம் மூணாம் இடம், ரெண்டாம் இடம் பேச்சு, மூணாம் இடம் தான் இயல் இசை நாடகம் போட்டி இதெல்லாம். அப்ப அந்த மூணு கூடிய லக்னத்துல இருந்தாங்கன்னா இயல் இசை நாடகம் பாட்டு எல்லாம் அவனுக்கு அதாவது தானாவே வரும் அவனுக்கு. அப்ப இது வந்து ராகுகேதுனுடைய அந்த பிடியில மாட்டக்கூடாது, வக்கரம் ஆகக்கூடாது, லக்னாதிபதி கெடக்கூடாது. எல்லாத்துக்குமே லக்னாதிபதி பலமா இருக்கணும். மூணும் லக்னாதிபதியும் பலமா இருந்தா எந்த ஊர்ல போனாலும் அவன் ஜெயிச்சுக்கலாம். ஒரு மனிதனுக்கு வந்து புகழ் வருதுன்னா மூணும் லக்னாதிபதியும் பலமா இருந்தா எந்த ஊருக்கு போனாலும் புகழ் வந்துடும். மூணும் பத்தும் பலமா இருந்தாக்க அரசாங்கத்துல போய் வந்து உயர் உத்தியோகத்துல இருந்துருவான். அப்ப ஒரு மனிதனுக்கு மூணாம் இடம் நீச்சம் பெற்று பத்தாம் இடம் பலமானா உக்காந்துட்டே சம்பாதிச்சிருவான்.
அப்ப மூணாம் மாதிரி ரெண்டுல இருந்தா வரும் ரெண்டாம் இடம் தான் பணம், பதினொன்றாம் இடம் தான் கஜானா. ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா ஜாதகத்துல நீச்சம் பகை ஆகி போச்சுன்னா அவனுக்கு வருமானம் வராது. அதே மாதிரி பதினொன்றாம் இடம் தான் கஜானா. சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு பீரால வைக்கணும்னா அந்த பதினொன்றாம் இடம் பலமா இருக்கணும். பதினொன்றாம் இடம் தான் ரெண்டாம் தாரம், அதாவது மனைவியில ரெண்டாம் தாரம் சொல்றது. ஒருத்தர் ரெண்டாம் இடம் வந்து நீச்சாகி போய் அந்த பதினொன்றாம் இடம் பலமா இருந்தா அந்த ரெண்டாம் தாரம் தான் நிற்கும், முதல் தாரம் நிற்காது. அப்ப ஜோதிடர் என்ன சொல்லுவாங்கனாக்கா ஷார்ட்டா சொல்றது, முப்பது வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இந்த இளமையில இந்த ரெண்டு கூட நீச்சம் பேர் கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கல்யாணம் ஒண்ணு டைவர்ட்டா இருக்கும், இல்லை ஓடி இப்படி செத்துரும். மூணுல ஒண்ணு நடக்கும். ஒரு மனிதனுக்கு கல்யாணம் மூணு தடவை வரும். இந்த மூணு தடவையில எந்த திசையில கல்யாணம் பண்ணா நிக்குன்னு அது அதை தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளுக்கு வந்து அந்த ரெண்டாம் இடம் பேச்சு நல்லா இருக்கணும். ரெண்டாம் இடம் வந்து பதினொன்னு கூடிய சாரம் ரெண்டு கூடிய சாரம் பெற்றா அவன் வாக்கு பலிக்கும். ஆச்சுங்களா? மூணாம் மாதிரி மூணுல இருந்தா சகோதர ஒற்றுமை இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் அதாவது வெற்றின்றதே வரா இருக்காது. அதாவது தோல்வி சந்திக்க மாட்டான், வெற்றி தான் வரும். மூணாம் இடம் தான் வந்து இயல் இசை நாடகம் பேச்சு. அதாவது அதாவது காதல்ல வந்து அவன் போய் எங்க போய் பேசினாலும் உடனே செட் ஆயிடும். ஏன்னா மூணாம் இடம் தான் வீரம். அப்ப வீரம் அவன்கிட்ட இருக்கும்போது அதாவது கண்ணால காட்ட தேவையில்ல, அவன் சையால காட்டுவான். ஏன்னா மூணாம் இடம் தான் கையு. இப்படி நானா முடிஞ்சாலும் இது எதுக்குன்னா அப்ப மூணாம் இடம் என்பது நம்மளுடைய கை. அப்ப மூணாம் இடம் பலமா இருந்தா காதல்ல வந்து அணையாத பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விதி. மூணு கூடிய நாள்ல இருந்தா வண்டி வாகனம், ஆடும் பொருள் அசையும் பொருள், நிலம் பலம், வீடு வாசல், அது கடைசியா சொல்றேன். அப்ப அதாவது மூணாவது நாள்ல உட்கார்ந்தா நிலம் பலம் வீடு வாசம் ஆடும் பொருள் அசையும் பொருள் எல்லாம் வந்து தானா சேரும். ஆனா தாய் வந்து நம்மள்ட்ட கொஞ்சம் இடக்க முடக்கா இருப்பாங்க. ஏன்னா தாய்க்கு அது பன்னெண்டாம் இடம் மூணாம் இடம். அப்ப அவங்க நம்மள்ட்ட கொஞ்சம் இடக்கு முடக்கா இருப்பாங்க. நாம தான் அனுசரிச்சு போயாகணும். ஆச்சா? அதுக்கு அடுத்தது நாலாம் இடம். அப்ப நாலாம் இடம் வந்தா வந்து ஆடும் பொருள் அசையும் பொருள் முடிஞ்சிச்சு. அஞ்சாம் இடம் தான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு பேரு. மூணு கூடி அஞ்சுல வந்தா குலதெய்வம் நம்ம கூடயே வரும். ஏன்னா தைரியமும் கூட இருக்குது, குலதெய்வமும் கூட வருது. அப்ப மூணு அஞ்சு ஒன்னா ஆச்சுனாவே யாரும் தேவை, நம்ம ஒரே ஆள் போய் வந்துடலாம் எல்லா இடத்துக்குமே. அப்ப குழந்தை பாக்கியம் வரும். ஆச்சா? அதாவது நம்மளோட சொந்த பந்தங்கள்லாம் நம்மளை விட்டு ஒண்ணுமே இல்லைன்னா கூட நாம சொல்ற பேச்சு கட்டுப்படுவோம். காரணம் என்னன்னா அஞ்சாம் இடம் கூட இருக்குது, நம்ம கூட இருக்குது குலதெய்வம். அப்ப நம்ம கூட இருக்கிறதுனால எல்லாருமே நம்ம கூட கட்டுப்படுவோம். நம்மளுக்கு பிறக்கிற குழந்தை வந்து அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு உத்தியோகத்துக்கு போற அளவுக்கு படிக்கும்.
ஆச்சுங்களா? அதுக்கு வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடம் தான் நோய், கடை. அப்ப ஆறு கூடிய மூணு கூடிய ஆறுக்கு போனா சகோதர சண்டை வரும், வழக்கு வம்புலாம் வரும், கோர்ட்டு பஞ்சாயத்துல வரும். இதுக்கு என்ன பண்ணா ஒருத்தனுக்கு ஒருத்தன் விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போறோம் கெட்டு போக மாட்டான், கெட்டு போறோம் விட்டு விட்டு கொடுக்க மாட்டான். அப்ப சகோதர சண்டை வராத அளவுக்கு பாக பிரிவினை பண்ணும்போது அஞ்சுக்கு ரெண்டாம் இடம் இல்லையா, பாகம் பண்ணும்போது ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாக்க கோர்ட்டும் தேவையில்லை, பஞ்சாயத்தும் தேவையில்லை. ஆச்சா? அதுக்கடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடம் தான் மனைவி. அதாவது மூணாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம். அப்ப ஆசைகள் நிறைவேற இடம் மூணாம் இடம், ஏழாம் இடம் தான் மனைவி. அப்ப மனைவி வந்தது போலதான் இவனுக்கு வந்து குடும்பம் நல்லா இருக்கும், இவனுக்கு வந்து வேலை வாய்ப்பு வரும், அரசாங்க வேலை உள்ள மனைவியாவும் அமையும். ஏன்னா ஒன்பதாம் இடம் தானே வேலை, உத்தியோகம். அப்ப ஏழுக்கு ஒன்பதாம் இடம் அப்படியே ரிவர்ஸ் பண்ணணும். அப்ப அரசாங்க உள்ள வேலை மனைவியும் வரும், மனைவியால ஆதாயம் வரும். என்ன பண்ணாக்க மனைவி அனுசரிச்சு போகணும். ஏன்னா அவங்க சம்பளம் வராங்க இல்லையா, நாம கொஞ்சம் அவங்க வழங்கி கொடுத்து போனாக்கா எல்லாமும் நடக்கும். ஆச்சா? அதுக்கு வந்து எட்டாம் இடம், மூணுக்கு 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 எட்டாம் இடம், எட்டுக்கு எட்டு. அப்ப எட்டு எட்டும் போது அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆயில் கண்டம், நம்மளை எங்க போனாலும் வழக்கு ஒன்று நடக்கும். எதுலையும் நாம போய் முன்ன போனோம்னா நாம அதில் போய் மாட்டிக்குவோம். அப்ப எதுலையுமே நம்ம பின்னாடியே இருக்கணும். ஆனா இது மாதிரி இருக்கிறவனுக்கு திடீர் அஷ்டம் அதிர்ஷ்டம் வந்துடும், மாமியாவோட சொத்து வந்துடும். இல்ல எவனுக்கு எவனாச்சும் போய் ஒரு இடத்த போய் பேசி விடுறோம்னாக்கா அதனால நம்மளுக்கு ஆதாயம் வந்துடும். அதாவது உழைக்காத வருமானம் எதுனால எட்டாம் இடம் தான். அதான் வந்து எல்ஐசி, இந்த இந்த ப்ராவிடன்ட் ஃபண்டெல்லாம் வந்து அதான் எட்டாம் இடம் தான். எட்டாம் இடம் தான் வந்து அப்பம் கொடுக்காத சொத்து அரசாங்கம் கொடுக்கறது வந்து எட்டாம் இடம் தான். புறம்போக்குல இடம் வாங்கி பட்டா போட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அது அரசாங்க சொத்து எட்டாம் இடம் தான். அதான் மறைமுகம்னு பேர், அது பேரே எட்டாம் இடம் மறைமுகம். அப்ப ஒன்பதாம் இடம் தான் பாக்கியம். அப்ப அப்ப அப்பா வந்து மூணுக்கு வந்து ஏழாம் இடம் பாதகம் தான் அது. இருந்தாலும் மூணு கூடயும் போய் ஒன்பதுல உட்காந்தாங்கன்னா அப்பாவுடைய ஆதரவுலாம் இருக்கும். அப்பா செய்யற தொழிலே இவன் செய்வான். இருந்தாலும் அப்பன் கூட வந்து வளைஞ்சு கொடுத்து போனாங்கனாக்கா வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப அரசு உத்தியோகம் கிடைக்கும், முயற்சி பண்ணா அரசு உத்தியோகம் கிடைக்கும். மூணு கூட பத்துல இருந்தா தொழில, அதாவது போட்டியில, அது பந்தயத்துல எல்லாத்துலயுமே வந்து பெரிய ஆளா வரும். வெளிநாடு போய் படிப்பான், அந்த அதெல்லாம் வரும். அதே கடல் தாண்டி போற போய் படிக்கக்கூடிய இது வந்துடும். ஒன்பது கூட பதினொன்னுல வந்தாக்கா எதில் போனாலும் அவனுக்கு வந்து வெற்றி உண்டு, தோல்வியே வராது. ஏன்னா மூணுக்கு வந்து அது எத்தனாம் இடம்னா அது வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியம். அப்ப பாக்கியம் வரும்போது எந்த இடத்துக்கு போனாலும் ஜெயிச்சுக்குவான், அதனால ஆதாயம் உண்டு. ரெண்டாவது வந்து இளைய சகோதரன் உண்டு, இளைய மனைவி உண்டு. அதை வந்து அவன் ஜாதகத்துல வந்து அந்த ரெண்டாம் இடம் பலம் ஏழாம் இடம் பலமா இருந்தாக்கா தாரம் ஒன்னா வந்துடும். ரெண்டு ஏழு கெட்டு போனா தாரம் ரெண்டும் வந்துடும். பன்னெண்டு கூட பன்னெண்டுலே இருந்தாக்கா என்ன ஆகுனாக்கா வழக்கு வியா வியாஜம் நடக்கும். அப்பனுக்கு மகனுக்கு ஆகாது. இவனடா என் அப்பன், இவனடா என் மகன் அப்படின்ற மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தன் விட்டு கொடுத்து போகாத, அதாவது கொடூர அப்பனா அமையுவான். இந்த பன்னெண்டு கூட பன்னெண்டுல இருந்தா அதுக்கு நாம என்ன பண்ணா கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போனாக்க நல்லா இருக்கும். அதுதான் எம்ஜிஆர் பாட்டு பண்ணாரு, மூன்று இடத்தில் மூச்சிருக்க என் முடிந்து என் மூன்றிடத்தில் மூச்சிருக்க என் என் மூச்சு என் என் பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. மூணாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில வந்து மேல போறதுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்குதுன்னு சொல்லி இந்த இதுவரை எனக்கு பேச கொடுத்த அனைவருக்கும் வாய்ப்பு.